ஹாய், நான் இப்போ எங்கே போகிறேன்னா, ரொம்ப நாளாக ஆசை ஃப்ரெண்ட்ஸ் மழையில் குளிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ என்னன்னா, மழையில் குளிக்கிறதுக்கு நான் கிளம்பிட்டேன். ஓகேவா? செம்ம மழை பெய்தா, அதனால சரி ஓகே மழையில் குளிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே வந்துட்டேன். மழை, ஆனால் என்ன வீடியோலாம் எடுக்க முடியாது. ஓகேவா? செல்லு நினைச்சிரும், நான் இதை செல்ல வைக்கிறேன். மழையில் சரியாக குளிச்சுட்டேன், செம்மையாக குளிச்சுட்டேன். ஓகேவா? இப்போ மழை, இந்த மொபைல் வந்து பிடிக்க முடியாது, மொபைலெல்லாம் நனைஞ்சிடும். நான் மட்டும் மாடியில் நான் மட்டும் நின்று குளித்தேன். ரொம்ப வருஷம் ஆச்சு மழையில் குளிச்சு, அதான். ஓகே பாய். சார் போட்டு வேணுமா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். குளிச்சாச்சு பார்த்தீங்களா? குளிச்சுட்டு வந்துட்டேன். ஓகேவா? மழை தண்ணிலாம் ரொம்ப வருஷம் ஆச்சு குளிச்சு, அதனால் குளிச்சுட்டேன். காலையில் வந்து திட்டு திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டே இருக்கிறாங்க. என்னடா நான் குளிச்சுட்டு இங்கே உள்ளே வந்து இது இப்போ ரூமில் நிற்கிறேன், ஒரே திட்டு சவுண்டாக கேட்குது. தன்னாலே புலம்புறாங்க.
அந்த சுவிட்சு போடுமா, அந்த சுவிட்சு போடுமா, தண்ணி காலியாயிட போகுது.
ஆ தன்னாலே புலம்புறாங்க. இன்னைக்கு மேமுக்கு கொஞ்சம் வேலை அதிகம். என்ன வேலைன்னா, இதெல்லாம் உட்காந்து தேய்க்க போகிறேன். நானும் அவங்களுமா இருந்து தேய்க்க போகிறேன். பக்கத்தில் காட்டவா? கோடி கொடுத்தாலும் உன்னை போலே. உள்ளெல்லாம் நிறைய பாத்திரங்கள் இருக்குது. மழையில் எப்படி குளிக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மழையில் எப்படி குளிக்கக்கூடாது. நான் ஒரு வீடியோ மழையில் குளிக்கிற வீடியோ எடுத்தேன். அதுக்கு எப்படிக்கா குளிக்கணும்? சரி, உங்கள் மருமகளும் கவனிச்சுக்கிட்டோம். அப்புறம் எப்படிக்கா குளிக்கணும் இப்போ சொல்லுங்க.
நல்லா மழை பெய்யும் போது போய் சோப்பு போட்டு அழகாக குளிக்கணும்.
முத எப்படி சொன்னீங்க?
இப்படி தான் சொன்னேன்.
இப்படி இல்லையே, வேற மாதிரி சொன்னீங்களே. அந்த பயம் இருக்கு அவங்க பையனுக்கு மருமகளுக்கும். ஆ
என் மருமகளுக்கு தான் பயப்படுவாங்க, பையனுக்கு நான் பயப்பட மாட்டேன். அவன் கிடக்குறான், என் மருமகளுக்கு தான் பயப்படுவேன், என் பொண்ணு கொண்டி தான்.
சரி ஓகே. மழை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா மழை? சரியான மழை.
பூங்கொடி.
ஒரு வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே. நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை, நான் உந்தன் பூமாலை. ஆ வெள்ளை புறா ஒன்று. இந்த பாட்டை கேட்டு ஓடு ஓடுன்னு ஓடுவாங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இப்போ வந்து நாளைக்குள்ள பூஜைக்கு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதில் வைங்க, அதில் வைங்க, நான் எடுத்துக்கிறேன். நாளைக்குள்ள பூஜைக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது நீங்கள் நினைக்கலாம், இது வந்து என்ன இவங்க வந்து இன்னைக்கே பூஜை சாமான் வந்து கழுவிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு விளக்கு கொளுத்தணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதெல்லாம் கழுவி இந்த ஒன்று வந்து அன்னைக்கு என் பூஜை சாமான் கழுகுற அன்னைக்கு இந்த ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுவேன். பாக்கி எல்லாத்தையுமே கழுவி அப்படியே வச்சுருவேன். நாளைக்கு தான் குங்குமம், சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுப்பேன். ஓகேவா? அப்புறம் கண்டினியூ வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். இவ்வளோ வந்து பார்த்தீங்களா எவ்வளோ பள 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 பழம் இருக்குது. ஓகே, இவங்க மாரியாத்தா மாதிரி இப்படி நிற்கிறாங்கன்னு நினைலாம் நினச்சிடாதீங்க. இது என்னன்னா நாளைக்கு கார்த்திகை இல்லை, திருக்கார்த்திகைக்கு இலை கொழுக்கட்டை பண்ணலாம் அப்படின்ட்டு நானே போய் பூவரசம் இலை அடத்துட்டு வந்துட்டேன். ஓகேவா? இனி வாழை இலை கிடச்சிச்சு அப்படின்னா வாழை இலையும் சேர்த்து கொழுக்கட்டை பண்ணலாம். ஓகேவா? கொழுக்கட்டை பண்ணிவிட்டு சாப்பிட்றத காட்டுறேன். ஓகேவா? உங்கள் வீட்லேயும் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் வழியெல்லாம் கொடுக்க முடியாதுல்ல, கொழுக்கட்டை ஷேர் பண்ணிக்க முடியாதுல்ல, அதனால சாப்பிட்றது தான் காட்ட முடியும். அதனால ஓகேவா, பண்ண ரெடி ஆகிட்டோம். இப்போ எல்லாமே வாங்கி வச்சுருவோம். சூப்பராக இருக்குல்ல பூவரசம் இலை கொழுக்கட்டை, செம்மையாக இருக்கும். இதெல்லாம் அடத்து நல்ல இலை பார்த்து எடுக்கணும். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, நேற்றுக்கு வந்து ஒருத்தங்க வந்து அப்புறம் மறந்துடுவேன், ஃபஸ்ட்டு இதை சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஜெமிலா ஜே அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் வந்து, சிஸ்டர் நீங்கள் ஆர்ம்ஸு ரெஸ்லிங் சேலஞ்ச் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு ரொம்ப விரும்பி கேட்டாங்க. ஓகேவா? பட் இன்றைக்கி நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேமரா பிடிக்க ஆள் இல்லை, ஸ்டாண்டு உடஞ்சிடுச்சு. ஓகேவா? கேமரா பிடிக்க ஆள் இல்லை. அப்புறம் நான் ஒண்டியாக பண்ண முடியாது, கூட யாராவது வேணும் பண்ணுறதுக்கு, அதுக்கு ஆள் இல்லை. நான் என்ன பண்ணுறது? சரி அந்த அக்கா வரும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து டைம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு வந்து பிரதோஷ பூஜை ஆனனால இன்றைக்கி அவங்களுக்கே நிறைய வேலைகள் இருந்துச்சு. பாக்கி இன்னும் வேலைகள் இருக்குது, அதனால் இன்றைக்கி பண்ண முடியலை. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ என்ன இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இன்றைக்கி வந்து மழை, நல்ல மழை இருந்துச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு மழையில் குளித்து நனைஞ்சி. அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி நான் மாடியில் போய் குளித்தேன் அந்த வீடியோ. அப்புறம் சும்மா வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன விலாக் மாதிரி, ஒரு சும்மா பேசுகிறது, சும்மா இது பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோக்கள் தான். ஓகே பாருங்கள். டைம் கிடைக்குமான்னு தெரில. ஃபுல்லாக பூஜை விஷயங்கள், அது கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி இருக்கனால தெரியலை. நான் கண்டிப்பாக இந்த ஆர்ம்ஸ் சேலஞ்சு வீடியோ நான் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். ஓகேவா? இந்த அக்கா வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல சொல்ல சொல்லக்கூடாது. ஏன்னா நான் ஏமாற்றலை, எனக்கு கூட பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, டைம் இல்லை. இப்போ பாருங்கள், இப்படி இருக்கிறேன் வீடியோ. இந்த வீடியோ வந்து உடனே போஸ்ட்டு பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உடனே மார்க்கெட்டுக்கு போகணும், பூஜை ஜாமான்களெல்லாம் வாங்குறதுக்கு போகணும். அப்படி கொஞ்சம் இன்னும் வேலைகள் இருக்குது. சரியா? என்னுடைய சொந்த வேலைகள் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எனக்கு டைம் இல்லை. அதனால் கண்டிப்பாக நான் ஏமாற்றலை, கண்டிப்பாக வந்து நான் சேலஞ்சு வீடியோ பண்ணுவேன். ஓகேவா? பாய்ங்க.